என்னுடைய சின்ன வயசில் என்னுடைய பரம தாய் எங்கள் அம்மா ஆண்டாளுடைய பரிபூர்ண கிருபையினால் அவருடைய காலடியிலேயே பிறந்ததுனால நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு பஞ்சமே கிடையாது. என்னுடைய வீட்டு அட்ரஸ் 51 ஆண்டாள் சன்னதின்னு சொல்லுவாங்க. இப்போ கோவில் வாசலில் ஆண்டாளுடைய காலடியில் பிறந்ததுனால அது அவருடைய ஆத்துக்காரர் ரங்கமன்னாருடைய நட்சத்திரம் ராசியில் பிறந்ததுனால, ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்ததுனால, அதனால் ரங்கராஜன்னு பேர் வச்சதுனால நிறைய ஆன்மீக சொற்பொழிவை கேட்குற பாக்கியம் கிடைச்சது. ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடி மாதம் ரொம்ப பிரமாதமாக 9 நாள் தேர் திருவிழாவோட நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஆடி தேர் அவ்வளோ ஆச்சரியமான விஷயம், எல்லாரும் அனுபவிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி மார்கழி நோன்பு கல்யாணமாகாத பெண்களுக்கும் கல்யாணமாகி கர்ப்பம் தரிக்கிறது தாமதமாகிற பெண்களுக்கும் எங்களுடைய அம்மா அவ்வளவு பெரிய கருணையோடு அவள் இருந்த அந்த விரதத்தை எல்லாருக்கும் பொதுவாக்கி வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சொல்லி, ஒருத்தருக்கு மட்டும் இல்லாம 2 பேருக்கு மட்டும் இல்லாமல் நான் ஒரு புண்ணியம் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் புண்ணியம் சம்பாதிச்சுக்கோங்க அப்படின்னு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசையில் கேளிரோ அப்படின்னு எல்லாரையும் அழைச்சி அவ்வளோ ஆச்சரியமான இது பண்ணுறோம். அது மார்கழி மாதம் நடக்கும். புரட்டாசி மாதம் எங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துலேயே 3 கிலோமீட்டரில் நம்ம திருமலை திருப்பதி எம்பெருமான் வெங்கடாச்சலபதி மாதிரியே மலையப்ப சுவாமி அங்கே அவ்வளோ ஆச்சரியமாக திருவண்ணாமலையில் அங்கே ஒரு திருவண்ணாமலை இருக்குது. அந்த திருவண்ணாமலையில் பெருமாள் அவ்வளோ ஆச்சரியமாக சேவை சாதிப்பார். அதனால் எங்களுக்கு வருஷம் பூரா ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு பஞ்சமே கிடையாது.